Madurai மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 3000க்கும் மேற்பட்ட சிறுமிகள் கர்ப்பமாகியுள்ளதாக வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்றளவும் நகரம், கிராமம் என எந்த பாரபட்சமும் இன்றி குழந்தை திருமணங்கள் நடந்தேறிக் கொண்டிருப்பதை இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.
சமீபத்திய அரசு புள்ளி விவரங்களின்படி தமிழ்நாடு முழுவதும் கடந்த 3 ஆண்டுகளில் 34,497 இளம் பெண்கள் 18 வயதிற்கு முன்பாக கர்ப்பமாகியுள்ளனர். இது பரவலாக குழந்தை திருமணங்கள் நடைபெறும் சமூகச் சூழலை வெளிக்கொண்டு வருகிறது. பெரும்பாலான இடங்களில் குழந்தை திருமணத்தில் ஈடுபடுவோர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுவதில்லை. பெற்றோரிடம் எழுத்துப்பூர்வ உறுதி வாங்கி சிறுமிகளை வீட்டுக்கு அனுப்பிவிடுவதாகவே கூறப்படுகிறது. தமிழகத்தில் 2014 முதல் குழந்தை பெற்றுக் கொள்ளும் சிறுமிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது அவர்களின் உடல் மற்றும் மனநலனை தீவிரமாக பாதிப்பதாகவும் சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பெண் குழந்தை யாரையோ ஒரு திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, உடனே அவசர அவசரமாக அதை பார்த்துட்டு ஐயோ நம்ம பெண் குழந்தைய இப்படி பண்ணிடுவாளோ அப்படிங்கிற பயந்து இவங்களும் தன்னுடைய குழந்தைய வந்து ஒரு 18 வயசுக்குள்ளேயே அந்த குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் அதிகமாக கிராமப்புறங்களில் இருக்குது.
சிறார் திருமணங்களில் நிர்வாக சீர்கேடு பெரிதும் காணப்படுவதாகவும், 18 வயதுக்கு முன்பாக குழந்தை பெற்றுக் கொள்ளும் சிறாரின் விவரங்களை முறையாக பகிர மறுப்பதாலும் கணக்கீடு மற்றும் கண்காணிப்பு தடைபட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது.
இந்த நிர்வாக சீர்கேடு தான் முதன்மையாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரசவங்கள் அனைத்தும் பதிவானது வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில். இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து குறிப்பாக இவங்க வந்து DCPO, district child protection unit, அதுக்கப்புறம் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி, இவங்களுக்கு தகவல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி அவங்களோட கடமை வந்து அவங்க சொல்லிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் கடந்த 5 வருஷமாக இந்த செயல்பாடு வந்து முற்றிலும் முடங்கியிருக்கு.
சட்டப்படி 18 வயதுக்கு குறைவான பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அந்த நபருக்கும் திருமணத்தை ஏற்பாடு செய்தவருக்கும் 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். ஆனால் நடைமுறையில் இந்த சட்டம் பல இடங்களில் கடுமையாக அமல்படுத்தப்படுவதில்லை என குழந்தைகள் செயல்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ரெண்டு பேருக்குமே வந்து பள்ளிகளில் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். அதாவது இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். கவுன்சிலிங் கொடுக்கலனா இது ஒருவேளை செக்ஷுவல் அபியூஸாக கூட இருக்கலாம், குழந்தை திருமணமாக கூட இருக்கலாம். எனக்கு என்னன்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், சமூக நலத்துறையாக இருக்கட்டும், காவல்துறை எல்லாமே வந்து எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்க.
கலாச்சாரம், பாரம்பரியம் என புரையோடி போன பழக்க வழக்கங்களை அடுத்த தலைமுறையினரிடம் திணிக்க முயற்சிப்பதே இதுபோன்ற சிறார் பிரசவங்களுக்கும் குழந்தை திருமணத்திற்கும் முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. பல நேரங்களில் படித்த பட்டதாரிகளை சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவதை பார்க்க முடிகிறது. முறையான கல்வியும் விழிப்புணர்வும் மட்டுமே இதுபோன்ற செயல்களை தடுப்பதற்கான தீர்வாக இருக்கும் என்பதை மறுப்பதற்கில்லை.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் லட்சுமணனுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.